ஜெயகணேச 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 பாகிமாம், ஜெயகணேச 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 ரக்ஷமாம். இன்றைய தினம் விநாயக சதுர்த்தி. பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு சர்வ வியாபியாக விளங்கும் பரபிரம்மம் விநாயகமூர்த்தியாக அவதரித்த தினம். இன்றைய தினத்திலே விநாயகருடைய லீலைகளை நாம் சுருக்கமாக மனதில் ஏற்றுக்கொண்டு தியானிப்பது மிக மிக அவசியம். இந்த விதத்திலே விநாயகப் பெருமானின் ஐந்து விதமான பெருமைகளை சுருக்கமாக சொல்கின்றேன். அங்கங்கனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் பார்வதி கௌரி தம்பதிகளுக்கு விநாயகப் பெருமானாக நரமுகனாக அவதரித்து காரிய காரணங்களுக்காக கஜமுகனாக மாறி கஜமுகாசுரனை வதைத்து நம்மையெல்லாம் ரட்சித்தது ஒரு லீலையாகும். இரண்டாவதாக பஞ்சபூதங்கள் என்று சொல்லப்படும் பிருத்திவ்யக் தேஜோ வாயு ஆகாசம், நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, இந்த ஐந்திற்கும் தலைவனாக கணாதிபதியாக நியமிக்கப்பட்ட எம்பெருமான் இந்த ஐந்து பூதங்களின் வடிவாக கொண்ட இந்த மகத்தான உலகம் அனைத்தையும் அதில் இருக்கும் அனைத்து ஜீவராசிகளையும் காத்து ரட்சிப்பது மற்றொரு லீலையாகும். பஞ்சபூதங்களே நம்முடைய சரீரத்தில் உள்ளன. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது என்றும் வாக்கியம் உதாரணமாகும். மூன்றாவதாக பிரம்மபுத்திரிகளான சித்தி புத்தி தேவிகளை மணந்து கொண்டு நமக்கு கிரகஸ்த கணபதியாக காட்சியளிப்பது மகா கணபதியின் மற்றொரு லீலையாகும். நான்காவதாக சாதாரண ஏழை மூதாட்டியின் வீட்டிலே அருகம்புல்லை ஏற்றுக்கொண்டு தனக்கு ஏற்பட்ட பசி நீங்கிவிட்டது என்று ம மிதிலா நகரத்தின் அதிபதியான கஜ ஜனக மகாராஜனுக்கு அனுக்கிரகம் செய்யும் பொருட்டு அவருடைய கர்வத்தை நீக்கிய லீலை ஒன்று. அடுத்ததாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த பட்டினத்து சுவாமிகளின் அமைச்சர் கணக்கர் அவர்கள் சிறையிலிட்ட பிற்பாடு அவருடைய மகன் வேண்டு வேண்டுகோளுக்கு இணங்கி பட்டினத்தார் பதிகம் பாட சிறையில் உள்ள அந்த சிறுவனின் தந்தை பட்டினத்து பிள்ளைகளின் பூர்வாசிரம கணக்கரை சிறையிலிருந்து தம் தும்பிக்கை மூலம் வெளியே எடுத்து கொண்டு விட்டு அந்த அரசனுக்கு நீதி போதித்த லீலை ஒன்று. அடுத்ததாக சேரன்மான், சுந்தரமூர்த்தி நாயனார், ஔவையார் இவர்கள் மூன்றும் சமகாலத்தில் இருந்த விநாயக பக்தர்களாவார்கள். இவர்கள் இருவரும் மூவருமாக சேர்ந்து கைலாயத்தை அடைய எண்ணிய தருணம் ஔவையார் விநாயகர் அகவலை கொண்டு பூஜை செய்திருக்கின்றீர்கள் செய்து கொண்டிருந்தார். ஔவையாரை தனித்துவிட்டு சேரன்மான், சுந்தரமூர்த்தி நாயனார் இருவரும் கைலாயத்திற்கு ஆனை மேல் சென்றார். அந்த நேரத்திலே விநாயகர் அகவல் பாடப்பட்டு விநாயகருடைய முக் முக் வினா விநாயகப் பெருமானுடைய முழு அருளையும் பெற்ற ஔவையார் அவர்களை விநாயகப் பெருமான் தன் தும்பி தும்பிக்கையால் மற்ற இருவருக்கும் முன்னாடியே கைலாயத்தில் கொண்டு சேர்த்த லீலை ஒன்று. மேலும் விக்னங்களையெல்லாம் ஏற்படுத்துபவர், அதாவது துஷ்டர்களுக்கு விக்னத்தை ஏற்படுத்துபவர், நல்லவர்களுக்கு விக்னத்தை அகற்றுபவர். ஆக அனைத்துமாய் நின்ற எம்பெருமான் விநாயகப் பெருமான் நம் எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். இன்றைய தினத்திலே விநாயகப் பெருமானுக்கு சோடச உபசார பூஜைகளெல்லாம் செய்வது வழக்கம். புது பிள்ளையார் மண் பிள்ளையாரை வாங்கி வருவதும் வழக்கம். கொழுக்கட்டை, அப்பம், பொறி இவைகள் இளநீர் எல்லாவற்றையும் நிவேதனம் செய்து தானம் செய்து நாம் உண்ணுவதும் வழக்கமாகும். இவைகளையெல்லாம் செய்து நாம் இறைவனை விநாயகப் பெருமானை பிரார்த்தித்தோமானால் கண்டிப்பாக நன்மையை அடையலாம். அந்த வகையில் ஒரு சிறிய ஒரு ஸ்லோகத்தை மட்டும் சொல்கிறேன். இந்த ஸ்லோகம் அதுக்கடுத்தது விநாயகப் பெருமானுடைய அகவல் ஔவையார் இயற்றியது சீதக்கலப என்று ஆரம்பிக்கக்கூடியது. இதையும் நீங்கள் நாளை படித்தீர்களேயானால் மிக மிக உத்தமமாகும். கணாஷ்டகம். ஏகதந்தம் மகாகாயம் தப்த காஞ்சன சந்நிபம் லம்போதரம் விசாலாட்சம் வந்தேகம் கணநாயகம் மௌஞ்சி கிருஷ்ணாஜினதரம் நாகயஜ்ஞோபவீதினம் பாலேந்து விலசன்மௌளிம் வந்தேகம் கணநாயகம். அம்பிகா ஹிருதயானந்தம் மாத்ருபிः பரிபாலிதம் பக்தப்ரியம் மதோன்மத்தம் வந்தேகம் கணநாயகம். சித்திரரத்னவிசித்ராங்கம் சித்திரமாலாவிபூஷிதம் சித்திரரூபதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம். கஜவக்த்ரம் சுரசிரேஷ்டம் கர்ணசாமரபூஷிதம் பாசாங்குசதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம். மூஷிகோத்தமமாருஹ்ய தேவாசுரமஹாஹவே யோத்து காமம் மகாவீர்யம் வந்தேகம் கணநாயகம். யக்ஷகின்னரகந்தர்வ சித்தவித்யாதரைः சதா தூயமானம் மகாத்மானம் வந்தேகம் கணநாயகம். சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்திப்பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். கணாஷ்டகமிதம் புண்ணியம் பக்திதோ யः பठेन्नरः விமுக்த சர்வபாபேभ्यः ருத்ரலோகம் ச கச்சதி. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. மகாகணபதியின் புனிதமான மற்றொரு லீலை என்னவென்றால், வள்ளி தேவிக்கும் சுப்பிரமணிய பெருமானுக்கும் முன்னின்று அவர்களுக்கு இடையே உள்ள ஒரு பந்தத்தை எல்லாம் நீக்கி அந்த வெள்ளி முருகனுடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர் விநாயகப் பெருமான். அந்த விநாயகப் பெருமான் நமக்கெல்லாம் விக்னங்களையெல்லாம் அகற்றி நமது குடும்பத்திலே நல்ல நீண்ட ஆரோக்கியத்துடன் கூடிய ஒரு நிலையையும் சம்பத்துக்களையும் விவாகமாகாதவர்களுக்கு விவாகத்தையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். அதோடு கூட அகங்காரம் கொண்ட காவேரி தீ நதியின் அகங்காரத்தை அகஸ்தியர் மூலமாக நிவர்த்தி செய்த அந்த மகாகணபதியும் நமக்கு அனுகிரகம் பண்ணட்டும். காவேரி நதியை தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகத்திற்கும் கொடுத்த மகாகணபதிக்கு ஓர் பெரும் வந்தனமாகும். கணேசாய நமஹ.